ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போல்லாம் விவாகரத்து வழக்கு வந்து நிறைய அதிகமாகிட்டே இருக்குது. அதில் ஒரு முக்கிய காரணமாக வந்து அடல்ட்ரியை சொல்கிறாங்க. எப்போ இந்த 2018க்கு அப்புறம் எப்போ இந்த ஐபிசி செக்ஷன் 497 வந்து ஸ்ட்ரக் டவுன் பண்ணாங்களோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அடல்ட்ரிங்கிறது அதிகமாகிடுச்சு. திருமண உறவில் வந்து ஈடுபட்டிருக்கிற ஒரு பெண் வந்து தன்னோட கணவனால் ஏமாற்றப்பட்டாரோ, அடல்ட்ரி ரிலேஷன்ஷிப்பில் இருந்து கணவனால் ஏமாற்றப்பட்டாலோ இல்லை மனைவியால் ஏமாற்றப்பட்டாலோ ஒரு கம்ப்ளைண்ட் கூட கொடுக்க போக முடியல. கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட போலீஸ் ஸ்டேஷன் வந்து இந்த 497 வந்து என்னைக்கோ வந்து அன்கான்ஸ்டிடியூஷனல் ஆக்கிட்டாங்க. ஸோ நீங்கள் கொஞ்சம் ஃபைட் பண்ணாமல் இருங்க, நீங்கள் ஃபைட் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே கேஸ் போடுவோன்னு சொல்லி ஒய்ஃபை சைடையே வந்து மிரட்டுறாங்க. அந்தளவுக்கு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. இப்போ பவர்ஸ் எல்லாம் வந்து யார் அடல்ட்ரியில் இருக்காங்களோ அவங்களுக்கு சாதகமாயிருச்சு. நான் முன்னாடியே சொல்லியிருக்க மாதிரி ஒரு திருமணத்தை வந்து முடிச்சுக்கணும் அப்படின்னா நம்ம விவாகரத்து ஃபைல் பண்ணி தான் நம்ம திருமணத்தை முடிச்சுக்க முடியும். அதில் ஒரு காரணம் வந்து அடல்ட்ரி சொல்லியிருக்கேன். ஒரு திருமண பந்தத்தில் இருக்கிற கணவனோ மனைவியோ வந்து அடல்ட்ரி ரிலேஷன்ஷிப்பில் போயிட்டாங்க அப்படின்னா அந்த ஒரு காரணத்தை வச்சு அவங்க வந்து விவாகரத்தை ஃபைல் பண்ணலாம் அப்படின்னு நான் முன்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போது ரீசெண்டாக 2025 ஒரு ஜட்மெண்ட் வந்திருக்கு. என்ன ஜட்மெண்ட்னா, அடல்ட்ரியை ஒரு கிரவுண்டாக எடுத்து ஒரு விவாகரத்து வழக்கு தாக்கல் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த வழக்கில் வந்து அடல்ட்ரியில் ஈடுபட்டிருக்கிற நபரோட பேரை அட்ரஸ் எல்லாம் மென்ஷன் பண்ணணுமா இல்லை அவர் ஒரு பார்ட்டியை கண்டிப்பாக சேர்க்கணுமா அப்படிங்கிற ஒரு கொஷின் எல்லாருக்குமே இருக்கும். அந்த ஒரு கொஷினை பார்க்கலாம். அந்த ரீசெண்டாக 2025 மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒரு ஜட்மெண்ட் வந்தது. அது ஜஸ்டிஸ் GR Swaminathan sir கொடுத்துருக்குறாங்க. அந்த ஜட்மெண்ட்ல என்ன அதாவது 2025 மீனாட்சி வர்சஸ் கண்ணன் இந்த வழக்கில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அந்த வழக்கோட சாராம்சத்தை பார்த்துடுறோம். என்ன அப்படின்னா, கண்ணன்கிறவர் வந்து 1999ல கண்ணன்கிறவங்களுக்கும் மீனாட்சிங்கிறவங்களுக்கும் திருமணம் நடக்குது. ரெண்டு பேருக்கும் இடையில திருமண பந்தத்தில் ரெண்டு குழந்தை பிறக்குது. அப்புறம் 2017ல என்ன ஆகுது அப்படின்னா, இந்த கண்ணன்கிறவர் வந்து ஒரு விவாகரத்து வழக்கு தாக்கல் பண்றாங்க. என்னன்னு வழக்கு தாக்கல் பண்றாங்க அப்படின்னா, இந்த மீனாட்சிங்கிற ஒரு லேடி வந்து ஜெகதீசன் அப்படிங்கிற ஒரு ஆள் கூட இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறாங்க. ஸோ இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறத பேஸ் பண்ணி அடல்ட்ரிங்கிற கிரவுண்ட்ல வந்து ஒரு விவாகரத்து வழக்க அந்த கணவர் தாக்கல் பண்றாரு. இந்த வழக்கு வந்து கீழமை நீதிமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விவாகரத்து டைவோர்ஸ் வந்து டிகிரி கொடுக்குறாங்க. இதுக்கு அகெயின்ஸ்டா என்ன பண்றாங்க, இந்த மீனாட்சிங்கிற லேடி வந்து ஹைகோர்ட்டு சிஎம்ஏ ஃபைல் பண்றாங்க. என்னன்னு ஃபைல் பண்றாங்க, லோயர் கோர்ட் வந்து சரியா எவிடன்ஸ் எடுக்கல, சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் வந்து ஃபேக்கு ஃப்ரிவோலஸ் அப்படின்னு சொல்லி இந்த விவாகரத்து தீர்ப்பை வந்து தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு சிஎம்ஏ வழக்கு தாக்கல் பண்றாங்க. அங்க ஜஸ்டிஸ் GR Swaminathan அவர்கள் என்ன ஃபைன் பண்ணுறாங்க அப்படின்னா, அவர் இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்குறதுக்கு முன்னாடி நிறைய முன்னுதாரணங்களில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த அடல்ட்ரியில் உள்ள ஈடுபட்டிருக்கிற நபரோட பேரை சொல்ல வேணாம், நெசசிட்டி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் டைவர்ஸ் ஆக்டில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, செக்ஷன் 11 என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஒரு பெட்டிஷனை அடல்ட்ரிங்கிற கிரவுண்டில் எடுத்து தாக்கல் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த நபர் அந்த அடல்ட்ரியில் ஈடுபட்டிருக்கிறோட நபரை வந்து தரப்பினராக சேர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே போல் சுப்ரீம் கோர்ட்டுமே செக்ஷன் 21 ஹிந்து மேரேஜ் ஆக்டில் ஒரு ரூல் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. செக்ஷன் 21 ரூல் 4 6, ஓகேங்களா? அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அடல்ட்ரிங்கிற கிரவுண்டில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க, ஒரு டைவர்ஸ் வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து அடல்ட்ரியில் ஈடுபட்டிருக்க ஒரு நபரோட டீட்டெயில்ஸை அவங்க எங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணணும். அதே மாதிரி அவங்கள ஒரு பார்ட்டியாக சேர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பின்னாடி நிறைய ஜட்ஜ்மெண்ட்ஸ் வந்து கன்ஃபியூஷன்ஸ் இருந்தது. ஆனால் இந்த வழக்கில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஜட்ஜஸ் இந்த ரூல், இந்த சுப்ரீம் கோர்ட் ஃப்ரேம் பண்ண இந்த ரூலை பேஸ் பண்ணி இந்த கேஸில், அதாவது லோயர் கோர்ட்டில் தாக்கல் பண்ணப்பட்ட வழக்கில் இவர் அடல்ட்ரிங்கிற ஒரு கிரவுண்டை எடுத்திருக்கிறாரு. அப்படி எடுக்கும்போது அவர் வந்து அந்த மாதிரி பார்ட்டியோட நேமை மென்ஷன் பண்ணலை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணி, அதாவது லோயர் கோர்ட்டில் வழங்கப்பட்ட விவாகரத்து வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம இந்த வழக்கில் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அடல்ட்ரிங்கிற கிரவுண்டில் தாக்கல் செய்யப்பட்ட ஒரு விவாகரத்து வழக்கை தீர்மானிக்கிறதுக்கு வந்து அந்த யார் அடல்ட்ரியில் ஈடுபட்டிருக்காங்களோ அந்த நபரோட பெயரை கட்டாயமாக மென்ஷன் பண்ணணும், அவங்களோட டீட்டெயில்ஸை கட்டாயமாக பெட்டிஷன்ஸில் மென்ஷன் பண்ணணும். ஏன் அப்படின்னா, மியராக ஒரு பெட்டிஷன் நம்ம இல்லீகல் அஃபேரில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தாக்கல் பண்ணோம் அப்படின்னா அந்த வழக்கு வந்து வேகாக இருக்கும், அலிகேஷன்ஸ் வந்து ப்ரூஃப் பண்ண முடியாத ஆயிடும். மற்ற கேசஸ் மாதிரி கிடையாது. ஒரு அடல்ட்ரியை ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னா, இல்லை யார் அடல்ட்ரியில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்கள சார்ந்தது, அவங்க தான் வந்து அதை ப்ரூஃப் பண்ணணும். இப்போ ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபு அடல்ட்ரியில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அந்த பர்டன் ஆஃப் ப்ரூஃப் வந்து ஹஸ்பண்டை சேர்ந்தது. ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப் அடல்ட்ரியில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணியே ஆகணும். ப்ரூஃப் பண்ணலை அப்படின்னா அந்த கேஸ் தள்ளுபடி ஆகிடும். அதனால இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறவங்க வந்து சரியான ஒரு அக்செப்டபிள் எவிடன்ஸ் இருந்தால் ஒழிய இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுக்காதீங்க. ரெண்டாவது, முன்னாடி சொன்ன மாதிரி இந்த அடல்ட்ரி கிரவுண்டு கீழே விவாகரத்து போகிற ஒரு தரப்பினர் வந்து கண்டிப்பாக அந்த அடல்ட்ரியில் இருக்கிற நபரோட பேரையும் அட்ரஸையும் பெட்டிஷனில் மென்ஷன் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நான் அந்த வழக்கோட டீட்டெயில்ஸ் வந்து நான் கீழே மென்ஷன் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. Okay, thank you so much. Keep your support. Thank you, bye.